இதே நேரம் இன்னும் ஒரு தகவல் குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அதாவது இவ்வாறான வீதி விபத்துக்கள் குறித்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன அறிவித்திருப்பதான ஒரு முக்கியமான தகவல். நாடு முழுவதும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை தொடர்ந்து பதினாறு நிறுவனங்களால் கூட்டாக தயாரிக்கப்பட்ட வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான செயல் திட்டம் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் செயற்படுத்தப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். மூன்று மாதங்களுக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட்ட வீதி பாதுகாப்பை மையப்படுத்திய செயற்திட்ட தயாரிப்பு தற்போது நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த திட்டமானது வீதி விபத்துகளால் ஏற்படும் இறப்புகள் மற்றும் காயங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வீதி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பில் உள்ள அனைத்து முக்கிய பங்குதாரர்களும் இத்திட்டத்தின் கீழ் ஒன்றிணைக்கப்படுகிறார்கள். இதில் பயணிகள் போக்குவரத்து ஆணையகம், ரயில்வே துறை, போலீசார், அதே நேரத்தில் மோட்டார் போக்குவரத்து துறை, தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் உள்ளிட்ட பலதரப்பட்டவர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். உலக வங்கியின் கூற்றுப்படி இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக முப்பத்தெட்டாயிரம் வீதி விபத்துக்கள் பதிவாகுவதோடு இதன் விளைவாக சுமார் மூவாயிரம் உயிரிழப்புகள் நிகழ்கின்றன. அத்துடன் எட்டாயிரம் பேர் படுகாயமடைகிறார்கள். மதிப்பிடப்பட்ட வருடாந்த தனிநபர் வீதி விபத்து இறப்பு விகிதமானது தெற்காசிய நாடுகளில் மிக உயர்ந்ததாக காணப்படுவதோடு உலகில் சிறப்பாக செயற்படும் நாடுகளை விட ஐந்து மடங்கு அதிகமாக காணப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே வீதி விபத்துக்களை தடுப்பதற்கும் அது தொடர்பில் கண்டறிவதற்கும் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு கட்டாயமாக இது அமைந்திருக்கிறது. இந்த நிலையிலேயே இரண்டு வீதி விபத்துக்கள் இவ்வாறு